ஆக்டர் கருணாஸ் இருக்கார் இல்லையா, அவரோட முக்குலத்தோர் புலிப்படை அந்த கட்சியை சார்ந்த இவர் என்ன அட்வொகேட் விங்கோட மாநில இணை செயலாளராக பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு பர்சன் இவர். இது வந்து எப்படின்னா ரொம்ப கொடூரமா இருக்க இருக்க ஒரு ஒரு இதுல தான் நடந்திருக்கு. உடல் வந்து அழுகிய நிலையில தான் கண்டெடுக்கப்பட்டிருக்கு.
அழகிய
ஓகே, எல்லாருமே ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி தான் இந்த இன்சிடென்ட் நடந்தது அப்படின்னா அதுக்குள்ள உடல் எவ்வளவு அழுகி இருக்குமா, அப்ப அந்த அளவுக்கு எவ்வளவு வெட்டு வெட்டி இருந்தா, ஓப்பன் ஊண்டு இருந்திருந்தா அந்த நிலைமைக்கு உடல் வந்திருக்கும் அப்படின்னு நம்ம கேட்கும் போதே நமக்கு பதற மாதிரி தான் இருக்கு அந்த இடத்துல. இதுல என்ன ஒரு கொடூரமான விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உடல் முழுக்க காயங்கள், முகத்துல வெட்டு, நெத்தியில வெட்டி இருக்காங்க. வெட்டி அந்த கத்தியை எடுக்க முடியாம கத்தியோட அப்படியே வெட்டு போயிருக்காங்க. சொல்லுவாங்கல்ல எக்ஸ்பர்ட் அப்படிங்கிற மாதிரி கை தேர்ந்தவங்களால மட்டும்தான் இந்த மாதிரி கொலை சம்பவங்கள்ல வந்துட்டு ஈடுபட முடியும் அப்படிங்கிற விஷயமா இருக்கு. இவர் அட்வொகேட்ன்றதுனால ஏதாவது கேஸ்க்கு அப்பியர் ஆக போய் யாராவது ரவுடிஸ் ரவுடிஸ்னால கொல்லப்பட்டாரா, இல்ல முன்விரோதம் காரணமாக ஏதாவது நடத்தப்பட்டதா, இல்ல வேற எதனால இந்த மாதிரி கொடூரமான ஒரு மரணம் அவருக்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு தெரியும் போதுதான் அவரோட ஃப்ரெண்ட் சர்க்கிளா இருக்கட்டும் ஃபேமிலியா இருக்கட்டும் சொன்ன ஒரு பேர். ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணி போலீஸ் கூட்டிட்டு வராங்க. கூட்டிட்டு வரும்போது போலீஸ் கேட்கறாங்க, என்ன நடந்தது, எதற்காக இந்த கொலை அரங்கேற்றப்பட்டது அப்படின்னு கேட்கும் போது மூன்று நாட்களுக்கு முன்னாடி அவங்க சொல்ற விஷயம் என்னவா இருக்கு அப்படின்னா, நான் வந்து சமைச்சு வச்சிருக்கேன், அங்க வந்து சாப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி அங்க கூட்டிட்டு போயிட்டு அவருக்கு ஃபுல்லா ட்ரிங்க் பண்ண வச்சு அவரை அந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் கிளம்பி வீட்டுக்கு போயிட்டாங்க. இவர் எந்திரிச்சு கூட நின்று நடக்க முடியாத அளவுக்கு இருந்தப்போ கொலை பண்ணியிருக்காங்க அந்த இடத்துல. ஸோ யார் இந்த கார்த்திக், என்ன ஏதுன்னு அப்படின்னு பார்க்கும்போது தான் பார்த்தோம்னா, கருணாஸ் கிட்ட ஒரு டைம்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா
சமீபத்துல நிறைய விஷயங்கள் வந்து நம்ம நம்ம தமிழ்நாட்டுல நடந்துட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதுல ஒண்ணு வந்து வழக்கறிஞர், ஒரு அட்வொகேட் வந்து அவரோட வீட்டுல அழுகிய நிலைமையில வந்து இருந்திருக்காரு. என்னதான் நடந்தது, என்ன விஷயம் அங்க அதுல போயிட்டு இருக்கு?
அந்த ரீசெண்ட் டைம்ல நம்ம அட்வொகேட்டோட மர்டருமே நம்மளால நிறைய பார்க்க முடியுது இல்லையா?
ஆமா.
லைக் என்ன சொல்றது, இன்னும் all the places of Tamil Nadu இங்கே நடக்குது அப்படிங்கிற மாதிரி இல்லை, எல்லா இடத்துலையும் நடக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. பட் இதுலையுமே எப்படின்னா வீட்டில், இது வீட்டில், ரோட்டில், கோர்ட்டு வாசல்ல, இந்த மாதிரி நிறைய இடத்துல அவங்க வந்து மர்டர் பண்ணக்கூடியது நம்மளால பார்க்க முடியுது. ஸோ எடுத்தோடனே எல்லாருக்கும் என்ன ஒரு சஸ்பெக்ட் வரும் இந்த இடத்துல அப்படின்னா, ஓ அவங்க வந்து ஏதாவது கேஸ்க்காக போகும்போது ஸோ ரவுடிஸ் வந்து மேபி நம்ம ஆப்போசிட் பர்சன் யாராவது வந்து வெட்டிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் நமக்கு இங்கே நிறைய சஸ்பெக்ட்ஸ் வரும்.
ஆமா.
ஏன்னா ஒரு கொலை நடக்குது அப்படின்னா பல விதமான சஸ்பெக்ட்ஸ் இருந்தால் மட்டும்தான் ஏதாவது ஒரு லிங்கை எடுத்து நம்மளால அடுத்த கட்ட விசாரணைக்கு எடுத்துகிட்டு போக முடியும் இல்லையா?
நீங்க
அதே மாதிரி இந்த விஷயம் நமக்கு வந்துட்டு என்னன்னா, விருகம்பாக்கத்தில் நடந்த ஒரு விஷயம், வீட்டு வீட்டுக்குள்ளே நடந்த ஒரு விஷயம். ஏன்னா போலீஸாருக்கு வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை வீட்டுக்குள்ளே இந்த மாதிரி மார்ச் முப்பதாம் தேதி ஒரு துர்நாற்றம் வீசுது அப்படிங்கிற மாதிரி போலீஸார் விருகம்பாக்கம் காவல் நிலையத்துக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணப்பட்டு அப்புறம் போலீஸார் அங்கே வந்திருக்காங்க ஸ்பாட்டுக்கு. வந்ததுக்கு அப்புறம் பார்க்கும்போது தான் கதவை உடச்சி புல் கதவை திறந்து உடச்சி மெயின் ரோடு உள்ளே போய் பார்க்கும்போது தான் தெரியுது அங்கே உடம்புல ஃபுல்லாக வெட்டு காயங்களோட இது இது வந்து எப்படின்னா ரொம்ப கொடூரமாக இருக்க இருக்க ஒரு ஒரு இதில் தான் நடந்திருக்கு. உடல் வந்து அழுகிய நிலையில தான் கண்டெடுக்கப்பட்டிருக்கு.
அழகிய
ஓகே, எல்லாருமே ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி தான் இந்த இன்சிடென்ட் நடந்தது அப்படின்னா அதுக்குள்ள உடல் எவ்வளோ அழுகி இருக்கும், அப்போ அந்த அளவுக்கு எவ்வளோ வெட்டு வெட்டி இருந்தா, ஓப்பன் வூண்டு இருந்திருந்தா அந்த நிலைமைக்கு உடல் வந்திருக்கும் அப்படின்னு நம்ம கேட்கும் போதே நமக்கு பதற மாதிரி தான் இருக்கு அந்த இடத்துல. இங்க அந்த அட்வொகேட் பேர் பார்த்தீங்கன்னா வெங்கடேஷ் அப்படிங்கிறவர், வேளச்சேரியை சார்ந்தவர். அவர் ஃபேமிலி இவங்க எல்லாமே வேளச்சேரியில தான் இருக்காங்க. அவர் தான் வந்துட்டு அந்த இடத்துல வெட்டப்பட்ட நிலையில் அங்கேயே அதான் மரணித்த நிலையில் இருக்கக்கூடியதை பார்க்க முடிஞ்சது. இதுல என்ன ஒரு கொடூரமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல் முழுக்க காயங்கள், முகத்துல வெட்டு, நெத்தியில வெட்டியிருக்காங்க. வெட்டி அந்த கத்தியை எடுக்க முடியாம கத்தியோட அப்படியே வெட்டு போயிருக்காங்க. அருவாளோட நெத்தியில அருவாளோட வெட்டு போயிருக்காங்க அந்த இடத்துல.
நெத்தியில வெட்டி.
ஓகே, இதெல்லாம் தான் சொல்ற ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா வந்துட்டு பண்ற ஒரு விஷயம் ஒண்ணு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா, ரொம்ப சொல்லுவாங்கல்ல எக்ஸ்பர்ட் அப்படிங்கிற மாதிரி கை தேர்ந்தவங்களால மட்டும்தான் இந்த மாதிரி கொலை சம்பவங்கள்ல வந்துட்டு ஈடுபட முடியும் அப்படிங்கிற விஷயமா இருக்கு. ஏன்னா ஒரு காமன் ஹியூமன் பீயிங்காக இருக்கட்டும், ஓகே, இல்லை வந்து யாராவது ஒரு பர்சனாக இருக்கட்டும், அவங்களுக்கு வந்து எப்படின்னா நமக்கே ஒரு மூவி போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மூவியில் ஸ்க்ரீனில் வந்துட்டு ஏதாவது ஒரு ரத்தக்கரையோ இல்லை ஏதாவது ஒரு சவுண்டு கேட்டால் நம்ம கண்ணை மூடிப்போம், இல்லை நமக்கே பதறும். ஸோ இந்த அளவுக்கு கொடூரமாக வெட்டுறாங்க அப்படின்னும் போது அதுலேயே ஊறி போன ஒரு ஒருவராகவும் இந்த மாதிரி பல விதமான கொலை குற்றங்களில் ஈடுபட்ட ஒரு பர்சனால தான் இந்த மாதிரி பண்ண முடியும். ஓகே, ஸோ போலீஸ்க்கு வந்து அங்கே அந்த மாதிரி உடல் உடல் கிடைக்குது. உடலை எடுத்து வந்துட்டு பிரேத பரிசோதனைக்கு அனுப்புகிறாங்க. அனுப்ப அனுப்பப்பட்டதுக்கு அப்புறம் இவர் யார் என்ன ஏதுன்னு விசாரிக்கும் போது தான் போலீஸாருக்கு தெரிய வர விஷயம் இங்கே என்ன அப்படின்னா, ஆக்டர் கருணாஸ் இருக்கார் இல்லையா, அவரோட முக்குலத்தோர் புலிப்படை, ஓகே, அந்த கட்சியை சார்ந்த இவர் என்ன அட்வொகேட் விங்கோட மாநில இணை செயலாளராக பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு பர்சன் இவர். ஓகே, நான் சொன்ன மாதிரி இவர் வந்து வேளச்சேரியில் இருந்துட்டு இருக்காரு. இது எங்க இந்த விஷயம் அரங்கேறி இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சென்னை விருகம்பாக்கம் கணபதி ராஜ் நகர் அப்படிங்கிற பிரதான சாலையில் இருக்கக்கூடிய ஒரு அடுக்குமாடி குடியிருப்புல தான் இந்த விஷயம் வந்து இங்கே நடந்திருக்கு. ஓகே, ஸோ போலீசார் என்ன பண்றாங்க, இந்த விஷயம் நடக்குது. இந்த விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் போலீசார் வந்து ஆரம்பிப்பாங்க இல்லையா, ஒரு வேளை நான் சொன்ன மாதிரி இவர் அட்வொகேட்டுன்றதுனால ஏதாவது கேஸ்க்கு அப்பியர் ஆக போய் யாராவது ரவுடிஸ் ரவுடிஸ்னால கொல்லப்பட்டாரா, இல்லை முன்விரோதம் காரணமாக ஏதாவது நடத்தப்பட்டதா, இல்லை வேறு எதனால இந்த மாதிரி கொடூரமான ஒரு மரணம் அவருக்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு தெரியும் போது தான் அவரோட ஃப்ரெண்ட் சர்க்கிளாக இருக்கட்டும் ஃபேமிலியாக இருக்கட்டும் சொன்ன ஒரு பேர் கார்த்திக்.
கார்த்திக்.
கார்த்திக் இந்த இடத்துல. ஓகே, இந்த இடத்துல கார்த்திக் அப்படிங்கிற பர்சனும் இன்னொருத்தர் என்ன சொல்றாங்கன்னா சித்தப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய ரவி நாங்குநேரியை சார்ந்தவர், இவங்க தான் வந்து இந்த இடத்துல அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. ஓகே, இன்னொன்று இப்போ எல்லாம் நம்ம எப்படி ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, யாரோ ஒருத்தவங்க அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்க அப்படின்னா இம்மீடியட்டாக மக்களுக்கே எனக்கு என்ன தெரியுமா கேள்வி வருது, அவன் மேலே எத்தனை கேஸ் இருக்கு முன்னாடி, நமக்கே ரெஜிஸ்டர் ஆயிடுச்சா இல்லையா அந்த விஷயம்.
ஆமா, கண்டிப்பா.
ஏன்னா இன்னைக்கு எல்லா விதம் எடுத்துக்கோங்க, ஒரு செக்ஷுவல் ஹெராஸ்மெண்ட் விஷயம் கேசஸ் கேசஸ்லையா இருக்கட்டும், இல்லை ஒரு மர்டர்லையா இருக்கட்டும், ஒரு செயின் ஸ்நாச்சிங்காக இருக்கட்டும், ஓகே, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள், ஈரானிய கொள்ளையர்கள் ரீசெண்டாக இங்கே சென்னையில் நடந்த ஒரு இது என்கவுண்டராக இருக்கட்டும், இந்த மாதிரி எது எடுத்துக்கிட்டாலும் அவங்களுக்கு மேலே எத்தனை கேஸ் இருக்குன்றது நமக்கே பதியக்கூடிய ஒரு விஷயம் ஆயிடுச்சு.
ஆமா.
அந்த மாதிரி எடுத்து பார்க்கும்போது தான் இந்த கார்த்திக் மீது ஆல்ரெடி ஒரு இருபது கொலைகள், கொலை சம்பந்தமான கொலை அந்த மாதிரி சம்பந்தமான வழக்குகள் இருப்பது வந்து எல்லாருக்குமே தெரிய வந்திருக்கு. சரி, ஓகே, எப்படிங்க ஒரு கொலையாளி ஏன் வந்துட்டு ஒரு அட்வொகேட் வந்து இந்த இடத்துல மர்டர் பண்ணணும், இவங்களுக்கு முன்னாடி என்ன இருந்துச்சு, என்ன முன்விரோதம் இருந்தது அப்படின்னு நீங்கள் நம்ம யோசிச்சோன்னு வச்சுக்கோங்களேன். என்ன என்ன அப்படின்னு அதுக்கப்புறம் போலீஸ் விசாரணையை தொடங்குறாங்க. தொடர்ந்து ஆரம்ப போலீஸ் எப்படி அவர் தான் கன்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படின்னா, இங்கே ஸ்பாட்ல சர்க்கம்ஸ்டான்ஷியல் எவிடன்சஸ் வேறு எதுவுமே இல்லை. போலீஸார் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நாலு தனிப்படை அமைச்சு அந்த சரௌண்டிங்ஸில் இருக்க எல்லா சிசிடிவியும் வந்து ஆய்வுக்கு உட்படுத்த ஆரம்பிக்கிறாங்க இந்த இடத்துல. சரிங்களா? ஸோ சி சிசிடிவிஸ் எல்லாருமே அவங்க வந்து ஆய்வுக்கு உட்படுத்த ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் போலீஸார் இந்த கார்த்திக்கை வந்து அங்கே ஸ்பாட் பண்ணுறாங்க அந்த இடத்துல. ஓகே, ஒன்று. ரெண்டாவது, இந்த கார்த்திக் அப்படிங்கிற பர்சன் வந்து இவர் கூடவே இருந்த ஒரு பர்சன், அட்வொகேட் கூடவே. ஸோ இவர் இவர் இறந்துட்டாருன்னு சொல்லி அவருக்கு கால் பண்ணுறாங்க இல்லையா, சொல்லும் போது அவர் ஃபோன் not reachable. அங்கே ஆரம்பிக்குது முதல் சந்தேகம். கூடவே இருந்த ஒரு பர்சன், கொலை நடந்திருக்கு, அப்போ எவ்வளோ ஆக்ரோஷமாக இருந்திருக்கணும் அந்த இடத்துல. அந்த பர்சனே இல்லை, ஃபோனும் not reachable அப்படின்னா பர்சன் தலைமறைவு, இடத்துல கிடையாது, ஃபோனும் not reachable.
அந்த பர்சன் அந்த இடத்துலயே இல்ல.
So இது ஒரு பெரிய சஸ்பெக்ட் போலீஸ்க்கு. ரெண்டாவது, ஃபேமிலி எல்லாம் சொன்ன பேர் கார்த்திக். ஸோ யார் இந்த கார்த்திக், என்ன ஏதுன்னு அப்படின்னு பார்க்கும்போது தான் பார்த்தோம்னா, கருணாஸ் கிட்ட ஒரு டைம்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா இருந்தவர் அந்த பர்சனு, டிரைவராக இருந்தவர், ஒர்க் பண்ணிட்டு இருந்தவர். அதுக்கப்புறம் என்ன ஆகுதுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்துட்டு ஒரு கொலை சம்பவத்தை அரங்கேறிடுறாரு. நாங்குநேரியில கோர்ட்டு வாசல்ல என்ன பண்றாரு அப்படின்னா, உத்தரகுமார் இந்த பர்சன் வந்துட்டு என்ன பண்றாரு அப்படின்னா, நாங்குநேரில இருக்க உத்தரகுமார் அப்படிங்கிற ஒருத்தர் கூட தான் இவர் சேர்ந்து சென்னையில வந்து வசிச்சுட்டு வர்றாரு. ஓகே, அந்த உத்தரகுமார் என்ன ஆகுது அப்படின்னா, மார்ச் ஏழாம் தேதி வந்து நாங்குநேரி கோர்ட்டு வாசல்ல வெட்டி படுகொலை செய்யப்படுறாரு அவர். ஓகே, படுகொலை செய்யும் செய்யப்படும் போது இந்த கார்த்தி மட்டும் அப்புறம் தனிமையில் ஆயிடுறாரு இந்த இடத்துல. அது மட்டும் இல்லாமல் இந்த கார்த்தியும் இந்த மாதிரி பல குற்ற வழக்குகளை ஈடுபடுறதுனால அஸ் அன் அட்வொகேட் அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, பெயில் எடுக்கிறது, ப்ளஸ் அவர் மேலே கூண்டாஸ் பாயும் போது அதுலேருந்து அவரை வந்துட்டு வெளியே கொண்டு வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறதுனால அட்வொகேட்டுக்கும் இவர் கூட வந்து அவர் வச்சுக்கிறார். அதை தாண்டி கார்த்திக் என்ன பண்றாரு அப்படின்னா, அங்கே வந்து பிழப்புக்கே வழி இல்லை, அடுத்தது சம்பாத்தியத்துக்கு வழி இல்லை அப்படின்னு கேட்கும் போது வெங்கடேஷ் என்ன பண்றாருன்னா, அவரை சென்னைக்கு கூட்டிட்டு, சென்னையில் ஆல்ரெடி இருக்கும்போது கூட்டிட்டு வந்து தனக்கு டிரைவரா வச்சுக்கிறாரு அந்த இடத்துல.
ஸோ அவருக்கு டிரைவரா.
டிரைவர், அவரோட டிரைவரு டிரைவர் மட்டும் இல்லாமல் இதர வேலைகள் செய்வதற்காக அந்த மாதிரி வச்சுக்கிறாரு. ஏன்னா அவரால் பெருசா இந்த இடத்துல மணி எதுவும் கொடுக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக அவர் இந்த இடத்துல வச்சுக்கிறாரு. ப்ளஸ் சொல்ற மாதிரி பரமக்குடி, அந்த நாங்குநேரி, அந்த அந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய கேஸ்ல வந்துட்டு அவர் திரும்ப திரும்ப இன்வால்வ் ஆகும்போது இவர் என்ன பண்றாருன்னா, அவரை மாத்தலாம், திருத்தி வாழ முயற்சி பண்ண வைக்கலாம் அப்படின்னு சொல்லி இவர் கூட வந்து கூட்டிட்டு வந்து அவர் வச்சுக்கிறார். ஓகே, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இங்கே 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 நடக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, சொன்ன மாதிரி வருமானம் இல்லை, எதுவுமே இல்லை. இவர் என்ன பண்றாரு, சாப்பிட்ற விஷயம் கூட இருக்கிறது அதெல்லாம் பார்த்துக்கிறாரு. ஏன்னா நம்ம லா சிஸ்டமே என்ன சொல்லுது அப்படின்னா, ரெஃபர்மேட்டிவ் பேஸ் தான் சொல்லுது ஒருத்தவங்க. ஏன்னா இப்போ நம்ம நிறைய மர்டர் பார்த்துருப்போம் ரீசெண்டாக வந்து.
ஆமா
இப்போ என்ன சொல்ற, வசூல் ராஜா மர்டரா இருக்கட்டும், இல்லை ராபர்ட் மர்டரா இருக்கட்டும், அவங்க எல்லாம் சொன்ன ஒரு விஷயம் என்னவா இருந்ததுன்னா, வெளியே வந்து திருந்தி வாழலாம் அப்படின்னு நினைக்கும் போது இந்த இடத்துல மர்டர் பண்ணிட்டாங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க இல்லையா.
ஆமா நினைக்கிற போது கொண்டுடுறாங்க.
ஸோ இந்த மாதிரி திருந்தி வாழலாம் அப்படின்னு அவங்க யோசிக்கும் போது இவர் வந்து அவர் திருத்த முயற்சி பண்ணி தான் இங்கே கொண்டு வராரு. பட் ஆனால் அது எதுவுமே பலன் அளிக்கவில்லை அப்படிங்கிறது தான் இங்கே விஷயமா இருக்கு. ஓகே, ஸோ போலீஸ் என்ன பண்றாங்க, இவரை கண்டுபிடிச்சிடுறாங்க. போலீஸ் வந்து இங்கே கண்டுபிடிச்சி அவர் வந்து போறாங்க, சேஸ் பண்ணி போறாங்க. எங்கே அப்படின்னு பார்க்கும்போது போலீஸ் வந்து அவங்க பதுங்கி இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சிருது. நாங்க இது நாங்குநேரியில பதுங்கி இருக்கும்போது போலீஸ் அவங்களை அரெஸ்ட் பண்ணி சென்னைக்கு கூட்டிட்டு வராங்க. கூட்டிட்டு வந்ததுக்கப்புறம் விசாரிப்பாங்கல்ல, அப்பதான் இவர் அந்த சித்தப்பு ரவி அப்படிங்கிறவர் வந்து தூரத்து சொந்தம், ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணி போலீஸ் கூட்டிட்டு வராங்க. கூட்டிட்டு வரும்போது போலீஸ் கேட்குறாங்க, என்ன நடந்தது, எதற்காக இந்த கொலை அரங்கேற்றப்பட்டது அப்படின்னு கேட்கும் போது மூன்று நாட்களுக்கு முன்னாடி அவங்க சொல்ற விஷயம் என்னவா இருக்கு அப்படின்னா, இவங்க ஒரு காமன் பிளேஸ்ல உட்காந்து இந்த வெங்கடேஷா இருக்கட்டும், அந்த வீடை வந்துட்டு இவங்க சொன்ன இல்லையா, அந்த உத்த உத்தரகுமார் வந்து இறந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணாங்க அப்படின்னா அந்த வீடை ஆஃபீஸாக மாத்தலான்ற ஒரு முயற்சியில வந்து அவங்க இறங்கியிருக்காங்க.
ஆ- ஆமா.
யாருன்னா வெங்கடேஷும் அவரது நண்பர்களும் சேர்ந்து அப்படின்ற மாதிரி இறங்கியிருக்காங்க.
ம்.
ரெண்டு லட்ச ரூபா அதுக்கு அட்வான்ஸும் பே பண்ணியிருக்காரு அந்த இடத்துல. அந்த ரெண்டு லட்ச ரூபாயில பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் இந்த கார்த்திகோடதும், மிச்சம் இருக்க அமௌண்ட் வந்து இந்த அட்வொகேட் வெங்கடேஷ் பிளஸ் இறந்து போன உத்தரகுமார் அவங்களோட அமௌண்ட்டாக இந்த இடத்துல இருந்துட்டு இருக்கு. ஓகே, ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா இந்த இடத்துல இவங்க எப்படி சொல்லி கூட்டிட்டு போயிருக்காங்கன்னா, இவங்க காமனாக ஒரு இடத்துல உட்காந்து தண்ணி அடிச்சிட்டு இருந்திருக்காங்களே, ஆஃபன் அந்த மாதிரி உட்காந்து ட்ரிங்க் பண்ணுவாங்களாமா. ட்ரிங்க் பண்ணும்போது இந்த வெங்கடேஷும் இன்னும் இரண்டு மூன்று நண்பர்களையும் இந்த கார்த்தி என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அந்த வீடு இருக்கு இல்லையா விருகம்பாக்கம் வீட்டில் நான் வந்து சமைச்சு வச்சிருக்கேன், அங்கே வந்து சாப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி அங்கே கூட்டிகிட்டு போயிட்டு அவருக்கு ஃபுல்லாக ட்ரிங்க் பண்ண வச்சு அவரை அந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் கிளம்பி வீட்டுக்கு போயிட்டாங்க. இவர் எந்திரிச்சு கூட நின்று நடக்க முடியாத அளவுக்கு இருந்தப்போ இவர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா கொலை பண்ணியிருக்காங்க அந்த இடத்துல. ஓகே, இதை கொலை பண்ணிட்டு சரி என்ன இதுக்கெல்லாம் நீட் இருந்தது, எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கும் இல்லையா அந்த இடத்துல, என்ன காரணத்துக்காக நீங்கள் கொலை பண்ணீங்க அப்படின்னு கேட்கும்போது அப்பதான் இந்த கார்த்திக் லிஸ்ட்டாக அடுக்கக்கூடியதை அங்கே நம்மளால பார்க்க முடிஞ்சுது.
ஆமா.
போலீஸ் அப்புறம் கேட்குறாங்க, நீங்கள் என்ன சொல்லி அவரை இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்க இந்த வீட்டுக்கு அங்கேருந்து அப்படின்னு கேட்கும்போது, நில சம்பந்தமான ஒரு பஞ்சாயத்து இருக்கு, அதுக்காக எங்களுக்கு வந்துட்டு டிஸ்கஷன் பண்ணணும்னு ப்ளஸ் ஃபுட்டு சமைச்சு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி தான் கூட்டிகிட்டு வந்ததா சொல்லி கொலை பண்ணிடுறாங்க. ஸோ இங்கே கேட்குறாங்க போலீஸ், எதுக்காக நீங்கள் கொலை பண்ணீங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த கார்த்திக் சொல்கிற காரணங்கள் என்னவா இருக்குது இந்த இடத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்துட்டு அவர் வந்துட்டு எனக்கு ரொம்ப இடையூறாக இருந்தார். சி இவர் நினச்சது திருந்தி வாழ வைக்கணும்னு தான் இங்கே நினச்சிருக்காரு, ஓகேவா. பட் அப்படி இருக்கும்போது எங்களுக்கு வந்து அவர் ரொம்ப இடையூறாக இருந்தார் அப்படிங்கிற ஒரு காரணம். அடிக்கடி இவர் என்னன்னா, நான் வந்து பத்தியா குறுகிய காலத்திலே மாவட்ட பொறுப்புக்கு நான் வந்துட்டேன், ஸோ நான் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லி என்னை வந்து கேலியும் கிண்டலுக்கும் அவர் வந்து ஆளாக்குனாரு அப்படிங்கிற மாதிரி விஷயமா இருக்கட்டும். ரெண்டாவது, அடிக்கடி எங்களுக்குள்ள சண்டை வந்துட்டே இருந்தது இதன் தொடர்பாக. ஸோ அதனால தான் இவர் இருந்தார் அப்படின்னா என்னோட ஆக்டிவிட்டீஸை என்னால் செய்ய முடியாது அப்படிங்கிறத வந்து கருதில் கருத்தில் கொண்டு தான் பிளான் பண்ணி தான் அவரை மர்டர் பண்ணும் இந்த இடத்துல அப்படிங்கிறது தான் இந்த கார்த்திக் வந்து அவர் வாயாலே அவர் கொடுக்கப்பட்ட கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டாக இந்த இடத்துல பார்க்க முடியுது. ஆனால் இப்போ அதுக்காக இந்த கொலை வந்து நிறைவேற்றப்படணுமா அப்படின்னு ஒரு பெரிய கொஷின் மார்க்காக தான் நமக்கே இது புரியுதுல்ல.
கண்டிப்பா. இந்த ஒரு விஷயத்துக்காக இந்த ஒரு கொலை பண்ணணுமான்ற ஒரு கேள்வி இருக்கு.
ஏன்னா இப்போ இங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாக அவர் எல்லாத்துலேருந்தும் காப்பாற்றி கொண்டுட்டு வந்தது இவர் தான், அட்வொகேட் தான். ஓகே, ஒரு லீகல் ப்ரொசீடிங்ஸ்லேருந்து அடுத்தடுத்து கொண்டு வந்த விஷயமா இருக்கட்டும், எல்லாமே இருக்கும்போது கொண்டு வந்தது அவர் அட்வொகேட் தான் கொண்டு வந்திருக்காரு. அப்படி இருக்கும்போது அவ்வளோ ஹெல்ப் பண்ண அவரையே வந்துட்டு ஏன் இந்த இடத்துல அவர் கொலை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அதுதான் என்ன சுட்டி காட்ட வேண்டியதாக இருக்குன்னா, ஆல்ரெடி இருபது கொலை பண்ணியிருக்காரு, அவருக்கு அந்த மனிதாபிமானம், தனக்கு உதவி பண்ணாங்க அப்படி இப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் அந்த இடத்துல பெருசாக இருக்க போகிறது இல்லை.
கிடையாது.
அதனால தான் இவர் கொலை பண்ணாரு அப்படிங்கிற ஒரு விஷயமும் இந்த இடத்துல இருக்கு. ஸோ போலீசார் தரப்புல இங்கே என்ன சொல்லப்படுது அப்படின்னா, இன்னொன்றும் இதுல ஏன் கார்த்திக்னு எப்படி உறுதியாச்சு அப்படின்னா, அந்த வீட்டோட ஓனர் சேதுபதி அப்படிங்கிறவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாலு மாசத்துக்கு முன்னாடி தான் இந்த வீட்டை வாடகைக்கு எடுத்தார் வெங்கடேஷ். அதுவும் ஆஃபீஸ் பர்பஸ்ன்னு சொல்லி தான் இந்த வீட்டை வந்து அவர் வாடகைக்கு எடுத்ததை நம்மளால பார்க்க முடிஞ்சுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ ஆஃபீஸ் பர்பஸுக்குன்னு கம்ப்ளீட்டாக இது பண்ணி, இதில் இன்னொன்றும் கார்த்தி சொல்லியிருக்காரு, இவர் ஆஃபீஸ் பர்பஸாக மாற்றுறதுனால என்ன அங்கே தங்கவும் விடலை இவர். ஸோ எனக்கு எங்கே போகிறது என்ன நடந்தது தெரியல, இதெல்லாம் சேர்த்து வச்சு தான் எனக்கு கோவம், எனக்கு நிறைய அவர் மேலே இருந்த ஒரு விஷயத்தினால அவரை நான் கொலை பண்ணிட்டேன்னு சொல்லி இப்போ அவர்கிட்ட சொ போலீஸ்கிட்ட சொன்ன ஒரு கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டாக இருக்குது அவர் தரப்புலேருந்து. பட் போலீஸ் கண்டிப்பாக இதோட நிற்க போகிறது இல்லை. அடுத்தடுத்த கட்ட விசாரணைகள் எல்லாம் போகும்போது நிஜமாவே இதுதான் காரணமா, இல்லை இதன் பின்னாடி இன்னும் யார் யாரெல்லாம் இருக்காங்களா, இல்லை என்ன அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு தெரிய வரும்.
ஏன்னா இப்போ சமீபத்துல காவலர்களோட கொலையா இருக்கட்டும், இல்ல வந்து அட்வொகேட்டா இருக்கட்டும், இவங்களுக்கே சேஃப்டி இல்ல அப்படின்றப்போ இப்போ சாதாரண மக்களுக்கு எங்க பாதுகாப்பு இருக்கும்?
சி கண்டிப்பாக அதான் உண்மை. ஏன்னா இப்போது காவலர்கள் வந்து ஈஸியாக இப்போ நிறைய என்கவுண்டர்ஸ் நடக்கிறது என்ன பார்க்க முடியுதுன்னா, காவலர்களை வந்து தாக்குனாங்க, காவலர்களை தாக்க முற்பட்டாங்க, அதை தான் என்கவுண்டர் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி.
ஆமா,
என்கவுண்டருக்கு நம்ம ஸ்பெசிஃபைடு ஒரு ஃபிக்ஸட் இதான் ப்ரொவிஷன் சொல்லுதுன்னு கிடையாது. ஓகே, காவலர்கள் அதாவது ஒரு அதிகாரியை வந்து வேலை செய்ய விடாமலோ அவங்களையே வேலை செய்ய விடாமன்றதுக்கும் நம்ம சுற்ற முடியாது, என்கவுண்டர் பண்ணிட முடியாது. எதுக்காகனா அவங்க உயிருக்கு ஏதாவது பாதகம் விளைவிக்கும் வகையில் அந்த இடத்துல ஏதாவது நடக்குது அப்படின்னா அப்போ வந்துட்டு அவங்க அவங்கள பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இங்கே வந்துட்டு விஷயமா இருக்குது. அதுதான் நிறைய பார்க்க முடியுது. அட்வொகேட் மர்டரும் நிறைய ரீசன்ட் டைம்ஸில் பார்க்க முடியுது. அது வந்து என்னன்னா பர்சனல் ரீசன்ஸ்க்காகன்ற ஒரு விஷயமா இருக்கட்டும், இல்லை இந்த மாதிரி ஒரு விஷயமா இருக்கட்டும்.
ரீசன்ஸ் வந்து ரொம்ப சில்லியான விஷயங்களுக்காகவும் மர்டர் பண்ணிட்டு இருக்கா சொல்றாங்க.
சி ஒரே ஒரு விஷயம் தான். ஏன்னா இப்போ நிறைய பேர் டு பி ஃப்ராங்க் என்னன்னா, ஒரு கிரிமினல் கேசஸில் இருக்கவங்க எல்லாருக்குமே இந்த ஒரு ஃபேக்டர் இருக்கும். ஒரு ஒரு பெயில் எடுக்கிற விஷயமா இருக்கட்டும், ரவுடிசம் கேசஸில் போகிறவங்களா இருக்கட்டும், நமக்கு நிறைய ஹிஸ்ட்ரிஸும் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா அட்வொகேட்ஸ்க்கு ஏதாவது நடக்கிறது, அவங்க ஃபேமிலியை சார்ந்தவங்களுக்கு ஏதாவது நடக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கிறதுனால தான் நம்ம அட்வொகேட் ப்ரொடெக்ஷன் பில்லை வந்து நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக சொன்ன ஒரு விஷயமா அந்த இடத்துல இருந்துட்டு இருக்கு. மேபி அந்த வரிசையில் வந்த ஒரு கொடூரமான கொலையாக தான் இதுவும் பார்க்கப்படுது இந்த இடத்துல.
இப்ப சமீபத்துல முதலமைச்சர் ஒண்ணு சொல்லியிருந்தாரு, வன்கொடுமை தடுப்பு சட்டம் வழக்குகள் வந்து ஆறு சதவீதம் வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்னு. குறைஞ்சிருக்கா உண்மையிலே?
சி வன்கொடுமை தடுப்பு சட்டம் குறைஞ்சிருக்கான்றதை தாண்டி முதல்ல கம்ப்ளைண்ட் ஆகுதா, அதுதான் எங்கள் விஷயமா இருக்குது. ஓகே, சி இப்போ நம்ம எடுத்துக்கோங்களேன், நிறைய விஷயம் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு கிரைம் ரெக்கார்ட் பியூரோவோட ஒரு ரெக்கார்ட்ஸ் எடுத்துக்கிட்டாலும் எது எடுத்தாலும் நம்ம சொல்கிற ஒரு விஷயம், சரிங்க வன்கொடுமை குறைஞ்சிருக்குன்னு சொல்கிறீங்க, ரிப்போர்ட்டிங் கேஸஸ் சதவீதம் என்னன்னு பார்க்கணும். இப்போது நீங்கள் வந்து ஒரு ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்ல, ஒரு வருஷத்துக்கு வந்து நீங்கள் ஒரு நூறு கேஸ் ரிப்போர்ட் ஆகுது போன வருஷத்துக்கு ஆயிருக்குன்னா, அதில் வந்துட்டு இவங்க எல்லாமே ஆக்ஷன்ஸ் எடுத்து எல்லாமே சார்ட் அவுட் பண்ணப்பட்டதுன்றது எப்படி இருக்குது? பத்து கேஸ் தாங்க ரெஜிஸ்டரே ஆச்சு, பத்து கேஸும் சார்ட் அவுட் பண்ணப்பட்டதுன்றது ஒன்று இருக்குல்ல. இன்னைக்கு நிறைய கேசஸ் வந்து காம்ப்ரமைஸ் அப்படிங்கிற பேரில் வந்துட்டு சில இடத்துல ரெஜிஸ்டரே ஆகுறது இல்லை ஒன்று. ரெண்டாவது, மக்கள் வந்து பயந்துக்கிட்டு ரெஜிஸ்டர் பண்ணுறதும் இல்லை ரெண்டாவது.
பண்றது இல்ல.
மூணாவது, நம்மளே நிறைய பார்த்துருக்கோம், அந்த கள்ளச்சாராயம் விற்பனை தட்டி கேட்டதுனால வந்துட்டு கைகள் வெட்டப்பட்டதாக இருக்கட்டும், இல்லை தான் ஒரு தலித் சமூகத்தை சார்ந்தவர் என்பதற்காகவும், இல்லை இந்த மாதிரி எஸ்சி எஸ்டி கம்யூனிட்டி சார்ந்த ஆ எக்ஸாக்ட்லி அந்த மாதிரி இருக்கவங்களா இருக்கட்டும், ஸ்டில் நமக்கு டே டு டே ஏதோ ஒரு நியூஸ் பேப்பர் எடுத்தாலும் இந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் வந்துட்டு இவங்களால வெ வெட்டப்பட்டாங்க, கொல்லப்பட்டாங்க அப்படிதான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம்.
சாதி ரீதியா நிறைய கொலைகள் வந்து நடக்குது.
இல்லை த்ரெட்டன் செய்யப்பட்டாங்க அப்படிங்கிற நிறைய விஷயம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதெல்லாம் வெறும் நியூஸாக வருதே தவிர, இன்ஃபர்மேஷனாக வருதே தவிர, எத்தனை கம்ப்ளைண்ட்டாக ரெஜிஸ்டர் ஆகுது, எத்தனை அடுத்த ப்ரொசீடிங்ஸ்க்கு போகுது, எத்தனை வந்து விட்ரா பண்ணப்படுது, இவ்வளோ விஷயங்களை எடுத்தால் தானே நம்ம நிஜமாவே சொல்ல முடியும். சரி, இன்னொன்று என்னன்னா, நம்ம ஒரு எவிடென்ஷியலாக பேசணும் அப்படின்னா ரிப்போர்ட் ஆகிறத வச்சு மட்டும் தான் நம்ம பேச முடியும். ஓகே, ஸோ அப்படி இருக்கும்போது முதலமைச்சர் அவர்கள் சொன்னது வந்து ரிப்போர்ட் ஆன கேசஸை வச்சு அவர் வந்து இதை சொல்லியிருக்கலாம். வன்கொடுமையோட சதவீதம்
ஒரு ரிப்போர்ட் ஆகாத கேஸுகள் நிறைய இருக்கும் இல்லையா?
கண்டிப்பாக இருக்க தான் செஞ்சுட்டு இருக்கு இன்னமுமே.
ஏன்னா இந்த ஒரு அஞ்சு வருடத்துல வந்து கொலைகள் பார்த்தோம்னா எண்ணிக்கைகள் ரொம்ப அதிகமாவே இருக்கு.
எல்லாமே இப்போ ஈக்குவல் ரேஷியோ ஆயிடுச்சு என்னை பொறுத்த வரைக்கும். கொலையாக இருக்கட்டும், கொலை முயற்சியாக இருக்கட்டும், இல்லை வந்துட்டு அதுவும் அந்த செயின் ஸ்நாச்சிங்கோ இல்லை மற்ற விதமான தெஃப்ட் ஆகட்டும், equal to that of sexual ஹராஸ்மெண்ட்டாக இருக்கும். நம்ம எனக்கு தெரிஞ்சு இன்னொரு ஒரு வருஷம் கழிச்சு கேட்டால் ஈக்குவல் டு இந்த கிரைமில் இதுவும் வந்துரும்னு நினைக்கிறேன். அதாவது இந்த டக்காய்டி, ராபரி, அந்த இதில் வந்து கொலை, கொள்ளை, கொலை முயற்சி, கொள்ளை, இந்த மாதிரி விஷயத்தில் எனக்கு தெரிஞ்சு இந்த செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் ஃபார்ம்ஸ் ஆஃப் என்ன வேணால் சொல்லலாம். செக்ஷுவல் அசால்ட்டாக இருக்கட்டும், அப்யூஸாக இருக்கட்டும், செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டாக இருக்கட்டும், ரேப்பாக இருக்கட்டும், இது எல்லாமே போக்சோ, இது எல்லாமே எனக்கு தெரிஞ்சு equal to that of ratio வந்துருமோன்றதான் இங்கே பெரிய பயமாகவே இருக்குது இந்த இடத்துல. அதே மாதிரி இந்த பிசிஆர் ஆக்டாக இருக்கட்டும், இல்லை வந்துட்டு வன்கொடுமை தடுப்பு சட்டமாக இருக்கட்டும், இதில் ரிப்போர்ட் ஆகிற கேசஸும் அதிகமாக தான் இருக்குது நமக்கு. ஆனால் வெளியில் தெரியற ஒரு ரேஷியோ வந்து நமக்கு ரொம்ப கம்மியாக இருக்குது இந்த இடத்துல.
ஒவ்வொரு நாளைக்கும் வந்து நம்ம வீட்டை விட்டு வெளியே இறங்கும் போதும் என்ன நடக்குமோ, நம்மளுக்கு என்ன நடக்குமோ, மத்தவங்களுக்கு என்ன நடக்குமோன்ற தாட்ல
நீங்கள் ஏன் வெளில போகிறத பற்றி யோசிக்கிறீங்க? வீட்டில் இருக்கும் போதே நடக்குது இல்லை. இப்போ ஃபர்ஸ்ட் ஒரு கட்டத்தில் எப்படி ஆயிடுச்சுன்னா, ஒருத்தவங்க வீட்டை தாண்டினா தான் பாதுகாப்பு இல்லைன்னு இருந்துச்சு. இப்போ எப்படி ஆயிடுச்சு, நீ வீட்டுக்குள்ளேயே இருந்தாலும் ஒரு ரூமையே நீ பூட்டிட்டு இருந்தாலும் கதவை உடச்சிட்டும் வருவோம், உடச்சிட்டு வந்து நான் உங்களை வந்து ஏதாவது பண்ணுவோம்.
வீட்டுக்குள்ளே இருந்தா
அந்த அளவுக்கு இன்னைக்கு ஆயிடுச்சு. அப்போ ப்ரிவென்ஷனுன்ற ஒரு ஃபேக்டர் எங்கே போச்சு, என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். என்ன பண்ணால் இதை தடுக்கலாம் அப்படிங்கிறது வந்துட்டு லா இருக்குது நிறையவே. ஓகே, அது ஒன்ஸ் ரிப்போர்ட் ஆகி ஆக்ஷன் எடுத்து பனிஷ்மெண்ட் வரும்போது லா உள்ளே வந்துடும். பட் அதுக்கு முன்னாடி இந்த விஷ இந்த விஷயத்தை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு என்னென்னலாம் பண்ணலாம் அப்படிங்கிற மெஷர்ஸ் தான் இப்போ ரொம்ப தேவையான ஒரு விஷயமா இருக்குது.
இவ்வளவு நேரம் வந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.